ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதுலேயும் மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் மீனராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன வகைகளில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க இருக்குது, என்னெல்லாம் நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சுங்க. பிறந்தது தெரியல, ஆனால் பத்து மாதங்கள் நம்ம கடந்துட்டோம். பதினோராவது மாதமான நவம்பர் மாதமே பிறந்தாச்சு. இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருடமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளானது என்னென்ன பலன்களை எல்லாம் மீனராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இந்த நவம்பர் மாதம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நவம்பர் மாதத்துல குரு பகவான் கடகராசியில உச்ச பலத்துல இருக்க போறாருங்க. இந்த உச்சம் பெற்ற குரு நவம்பர் பதினொன்னாம் தேதிக்கு அப்புறமா வக்ரகதி வர அடைய இருக்கிறாரு. பொதுவாக ஒரு சில ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை அடைஞ்சிடுவாங்க. இதுல இன்னும் ஒரு சில கிரகங்கள் என்னம்னா உச்சம் பெற்ற கிரகம் வக்ரமாகும் பொழுது ஒரு சில பலன்களை வந்து அடைவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ நேர்கதியில வந்து பயணிக்க ஆரம்பிச்சிடுவார். பொதுவாக இந்த நவம்பர் மாதத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்க போகிறாங்க. இதனால சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபங்க ராஜ யோகத்தோட தான் இருக்க போகிறாரு. அதோடு சுக்கிரன் புதன் எல்லாம் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்க போகிறாங்க. மேலும் சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா தன்னுடைய சொந்த ராசியான செவ்வாயினுடைய விருச்சக வீட்டுக்கு வந்து வரப்போறாரு. அதே போல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பின்னாடி சுக்கிரனுடைய பயிற்சியும் இருக்குங்க. ஏற்கனவே அங்கே செவ்வாய் வேற இருக்கிறாரு. செவ்வாயினுடைய ஆட்சி பெற்று இருக்கிறாரு. குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இந்த நவம்பரில் ஏற்பட போகுது. இது ரொம்ப பெரிய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே கொடுக்கும். பொதுவாகவே இந்த நவம்பர் மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப யோகக்கார குழந்தைகளாக இருப்பாங்க. அவங்க பிறந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதே போல் அரசு மற்றும் அரசியல் சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த நவம்பரில் வந்து பார்க்க முடியும். ஸோ எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. இதில் ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மீன ராசியாக இருந்தாலும் சரி, மீன லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைமில் மலை பிரதேசங்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கோவில்களுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். காசி, கயா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மலை ஏற்றம் செய்யறது போல் நிறைய வாய்ப்புகள் வந்து வரும். பஞ்சமஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு, அவர் வேற உச்சமடைய போகிறாரு. அதனால உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைகளோடு நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. அதே போல் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் அந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைக்காக மட்டுமே ஏங்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான ஒரு டைமிங். ஏன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். சனி பகவான் வக்ரகதியை வந்து நிவர்த்தி பண்ண போகிறாரு. அதனால் உங்களுடைய கர்மாவிற்கான பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கர்மா கடன்கள் எது இருக்குன்னா அதெல்லாமே அடைச்சிருவீங்க. கடன் கிடைக்கும். கேட்ட நேரத்தில் தேவையான நேரத்திற்கு உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே போல் கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புமே ஏற்படும். மீனராசிக்காரங்க பெரும்பான்மையான கடனை இந்த நவம்பர் மாதத்துலேயே அடைக்கலாம். அதுக்கான நேரம் வந்துடுச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்விக்கான கடன், வீட்டு கடன் இதெல்லாம் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்திருக்கும். எல்லாமே இந்த நவம்பரில் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் நாட்களும் பார்த்திங்கன்னா நெருக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வங்கிக்கும் உங்களுக்குமே நிறைய சம்பந்தம் ஏற்படும். மீனத்திற்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் இது எல்லாமே நீங்கி உங்களுடைய கவலைகள் தீர்ந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை சூழலானது ஏற்பட போகுது. எல்லாமே இது நவம்பர்லேருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா பணி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல ஊதியம் எல்லாமே வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் மீனராசி நேயர்களில் நிறைய பேருக்கே அரசு சார்ந்த பணிகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசு சார்ந்த பணிகளுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சூரியன் செவ்வாய் தன்னுடைய வீட்டில் அமர்ந்து பாக்கியத்தில் வந்து இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. மீனம், விருச்சகம், கடகம், ரிஷபம் இந்த ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்ல வேலை கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். மீனராசினியர்களுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கூட ஒரு சிலர் யோசிக்கலாம். ஸோ அரசு பணி இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த ராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு, நீங்கள் அதற்காக முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மீனராசி நேயர்களுக்கு இவ்வளவு காலமாக இல்லாத ஒரு தைரியம் வந்து கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். எல்லாத்தையும் நம்மளால செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி துணிந்தல் வந்து செய்வீங்க. குழந்தைங்களோட ரொம்ப நட்பாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கூட இந்த நவம்பரில் வந்து எல்லாம் சரியாக போகும். அதுவும் நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறமா நிச்சயமாக மாற்றம் இருக்கும்.
அதே போல் உங்களுக்கு மனசில் நிறைய கவலைகள் இருந்துட்டு இருக்குது, இவ்வளவு காலமாக இந்த கவலைகளை சுமந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். இதைத்தான் நீங்கள் செய்யணும், இப்போ தான் செய்யணும், இதுதான் சரியான வழி, இதை நம்ம செஞ்சால் நம்மளால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான சரியான பாதையை நீங்கள் இப்போ தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க. இவ்வளோ காலமாக கிடைச்சதை செஞ்சுட்டு இருக்கிறத வாழ்ந்துட்டு அப்படியே போயிட்டு இருந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த நவம்பர் மாதம். ஸோ உங்களுக்கான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் தேடி தேடி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து செய்ய போகிறீங்க, நடந்துக்க போகிறீங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ஒளிமயமாக்கி கொடுக்குங்க. ஏதாவது இது வரைக்கும் இருந்து வந்த எல்லா சங்கடங்களையுமே வந்து போக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாளாகவே பார்த்தீங்கன்னா மீனராசினியர்கள் இப்படி தான் இருந்திருப்பாங்க. ஏனோ தானான்ட்டு நம்ம ஏதோ வந்து பிறந்தோம் வளர்ந்தோம், நமக்கு வாழ்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்கிது, ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கிடைச்சதை செய்வோம், இருக்கிறத அனுபவிப்போம் அப்படின்ற மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ தான் அவங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை பிறந்து நம்ம இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்ய போகிறோம், இப்படி தான் வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு குறிக்கோளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதன்படி வந்து நடக்க போகிறாங்க. ஒரு கோல் இல்லாதவங்க கூட இப்போ வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, அதன்படி வந்து நடக்க போகிறீங்க. அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு ரைட்டான ஒரு பாதையை வந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுடைய கோலை நீங்கள் ரீச் பண்ண முடியும். ஸோ மீனராசினியர்கள் எல்லாருமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர்லேருந்து உங்களுடைய புதிய தொடக்கத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய புதிய ஆரம்பமாக இருக்கணும் இந்த மாதம். அதற்கான வழிகளை வந்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா மற்ற கிரகநிலைகள் எல்லாமே சரியாக இருக்குது. கிரகநிலைகள் சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக வந்து சரியாக இருக்கும். எந்த ஒரு இது விஷயத்துலையுமே உங்களுக்கு தப்பாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த காலகட்டங்களில் அபாயகரமான மாற்றங்களை கூட ஒரு சிலர்லாம் அடைவாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குது, தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் பார்த்துடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. இல்லத்தரசிகளுக்கும் அப்படிதாங்க. நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நமக்கு என்ன யோகம் கிடைக்க போகுது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கும் நல்ல யோகம்லாம் இருக்குது. நிறைய பரிசுகள் கிடைக்கும், நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். அதாவது நீங்கள் வீட்டிலே இருந்தால் கூட இப்போ உங்களை தேடி ஒரு வேலை வரும், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர், வெளிநாடு இங்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கான யோகங்கள்லாம் வந்து ஏற்படும். நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஆனால் எல்லாமே நல்லபடியாக தாங்க நடக்குது. பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அது எல்லாமே தான் நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த நவம்பரை வந்து ப விட்டுறாதீங்க.
நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை சூழ்ந்திருக்கக்கூடியவர்களையும் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய வைக்கலாம். உங்களால் நாலு பேர் வந்து நன்மை அடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட உணர்வுகளையும் எப்போதுமே வந்து புறக்கணிக்காதீங்க. ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இல்லறம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும் தான். அந்த வாக்குவாதங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. பெருசாக ஒரு பிரச்சனை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா, கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விவாதங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துங்க. பேசி தீராத விஷயம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறும். ஸோ இது எல்லாமே இந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் ஆரோக்கிய ரீதியாக. பருவகால மாற்றங்களால் உங்களுக்கு இந்த நோய்கள்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் கொஞ்சம் மட்டும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆகும்பொழுது சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, அதெல்லாம் வந்து ஏற்படுறது இந்த யூஸ்வலான ஒரு விஷயந்தான். அதனால் பெருசு பண்ணிக்க வேணாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை வந்து நீங்கள் நல்ல சுத்தமாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்களை மீனராசினிகள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கிறதுக்கு இந்த நவம்பர் மாதம் கண்டிப்பாக மதுரைக்கு ஒரு முறை போயிட்டு மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துட்டு வாங்க. அவங்க உங்களுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் வந்து நடத்தி கொடுப்பாங்க. மிகப்பெரிய யோகம் ஏற்படும். இந்த ஒரே ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் செய்யுங்க. இல்லை வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோவில்கள்லேயே மீனாட்சி அம்மன் சிலை வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கூட பிரார்த்தனை பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ மீனாட்சி அம்மனை மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.